அம்மா 3 குடம் தண்ணி அது என்ன வளர்த்த என் பாசக்காரம்மா. அம்மா உன்னோட முகமெல்லாம் கழுவ வேணும். அம்மா ஒரு குடம் தண்ணி அது, அம்மா நீக்கு ஒரு குடம் தண்ணி அது. அம்மா உன்னோட அங்கமெல்லாம் கழுவ வேணும். அம்மா நீக்கு நான் வாழ்ந்தது போதும் போதும். அம்மா நீக்கு நான் வாழ்ந்தது போதும் போதும். என்ன வளர்த்தவளே அம்மா நீக்கு வானுலகந்தான் போக போறேன். அம்மா நீக்கு நான் பொழைச்சது போதும் போதும். அம்மா நீக்கு நான் பொழைச்சது போதும் போதும். அம்மா புவிபாதி தான் அடைய போறேன். அம்மா நீக்கு நான் செத்தது போதும் போதும். என் பாசக்கார தாயே நீக்கு சிவபாதி தான் அடைய போறேன். அம்மா நீக்கு எத்தனை சொன்னாலும், அம்மா நீக்கு எத்தனை சொன்னாலும், அம்மா உன்னோட சித்தம் இறங்கலியோ. அம்மா நீக்கு நீ வாழ்ந்த பெருமை என்ன? என்ன பாசமா வளர்த்த செல்வம் நீக்கு யானை கட்டி வாழ்ந்தால் என்ன? அம்மா நீக்கு எங்களை வளர்த்த பெருமை என்ன? அம்மா நீக்கு எங்களை வளர்த்த பெருமை என்ன? அம்மா அந்த ஊருக்கெல்லாம் தெரியும் சாமியா. அம்மா உன்னை வாரி கொடுக்க போறோம். எங்களை வளர்த்த பாசக்கார சாமி, நாங்க வயிறெறிஞ்சு நிக்க போறோம். அம்மா உன்னை வாரி கொடுக்க போறோம். அம்மா நாங்க வாமறந்து நிக்க போறோம். அம்மா நீக்கு உன்னை தூக்கி கொடுக்க போறோம். அம்மா நாங்க துயரப்பட்டு நிக்க போறோம். அம்மா நீக்கு பொழுதுதான் போக போகுது. அம்மா நீக்கு பொழுதுதான் போக போகுது. அம்மா உன்னோட பொண்ணு தெரு சாய போகுது. அம்மா நீக்கு சடங்கு நடக்க போகுது. அம்மா உன்னோட தங்க தெரு சாய போகுது.